தூங்கின முதல் நாள் நீங்கள தான் இருக்கும் கும்பகர்ணம் கூட தூங்கி இருக்க மாட்டான் ஓம் ஃபர்ஸ்ட் நைட்ல இந்த மாதிரி எதுவும் நடக்கலையா நடக்குமா நடக்க விட்டுருவேனா நான் யாரு லக்ஷ்மி ஆடை இல்லாம பால் எடுத்துட்டு வந்தா இது பால் ஆடை இல்லாம எடுத்துட்டு வந்தா அப்போ நம்ம ரெண்டு பேர் முதலிரவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாத்தீங்களா நீங்க ஆரம்பத்திலேயே கோட்டை விட்டீங்க சார் கூட்ட கேஸ் உங்க கீழ வேலை பாக்குறதையே நான் ரொம்ப கேவலமா நினைக்கிறேன் சிவராபா தயவு செய்து தெய்வத்துக்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துப்பா என்ன சார் வேடிக்கையா இருக்கு எல்லாரும் தெய்வத்துக்கிட்ட போய் என்ன காப்பாத்துங்க நீங்க தலைகழா சொல்றீங்களா அவங்களோட முழு பெயர் தெய்வ நாயகி அதத்தான் தெய்வம் தெய்வம்னு ஷார்ட்டா கூப்பிடுவேன் அப்ப நீங்க சாமியை சொல்லலையா நான் மாமியா சொன்னா குருநாதா சீக்கிரம் ஐடியா குடுற அவங்க கிட்ட போய் போனஸ் கவரை குடுக்கணும்டா என்னது போனஸ் பணத்தை பொண்டாட்டி கிட்ட குடுக்க போறீங்களா இன்னும் கிடையாது அது அப்படித்தான் பேய பிசாசு கையில தான் கொடுக்கணும் கவரை பிரிக்காம கொடுத்தா ஒரு ஐம்பது ரூபாய் டிப்ஸ் கொடுப்பா ஐயோ என்ன அடக்கம்பா ஒவ்வொரு ஆம்பளைகளும் உங்க கால விழுந்து கும்பிடணும் முதல்ல அந்த கவரை கொடுங்க அட பாவி கிழிச்சிட்டியடா லேசா பிரிஞ்சிருந்தாலே கத்துவாளே கத்தினா பொள்ளேர்னு ஒரு அரை விடுங்க அடிக்கச் சொல்றியா அது பாவம் இல்ல கொண்டாட்டிய ஒரு வாட்டி கூட அடிக்காத புருஷ புருஷனே கிடையாது நீங்க ஒரு அரை விடுங்க அதுக்கப்புறம் பாருங்க உங்க பொண்டாட்டி சரணாகதி டேய் எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா நீயும் கூட வர்றியா புருஷோத்தமா கவலைப்படாத இன்று முதல் ஒரு வெள்ளாடு வேங்கி ஆகிறது ஓகே இவன் டெக்னிக் வொர்க் அவுட் ஆவல ஆடு வேங்கே ஆவாது பிரியாணி ஆயிடும் டேய் சிவராமா நானு வரேன்

ஆனா இப்போ உயிரோட மாடியில நிக்கிறாங்களே உறிஞ்சுக்கிட்டியா உம் இப்ப கூட ஒரு வருஷம் நீ குடும்பம் நடத்துவியாடா அஹ நைசா அவங்கள என் தலைல கட்டலாம்னு பாக்குறீங்க அதுக்காக சொல்லடா என் நிலமை சொன்னேன் இப்போ நான் என்ன பண்ண சொல்றேன் நேர பிரிச்ச கவரை அவங்க கிட்ட கொண்டு போய் அப்படி போடுங்க உடனே சண்டை ஆரம்பிப்பாங்க பதிலுக்கு நீங்களும் சண்டை போடுங்க ஒரு இடத்துல நிறுத்தி பொள்ளேருன்னு ஒரு அறை அவ்வளவுதான் கண்ணம் பழுத்திடும் இங்கதானே இடிக்குது இடிக்குதுன்னா கொஞ்சம் தள்ளி நின்னு அடிங்க சார் ஏதாவது ஒரு பெரிய மாவீரனை கற்பனை பண்ணிக்கங்க பயங்கரமான தைரியம் வரும் கமான் யோசிங்க அலெக்சாண்டர் வீரபாண்டிய கட்டபொம்மன் பட்டுக்கோட்டை அழகிரி வீரன் சின்னமலை ஐயா அடிச்சிற அடியில் அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நல்லதா போச்சு காரியம் முடிஞ்ச கையோட சின்ன பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க ஹீட்டுறேன் ஐயருக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அடவா இந்த பைக்ல மேனேஜர் மட்டும் ஜெயிச்சுட்டா எனக்கு ப்ரமோஷன் நிச்சயம் ஐயா என்ன தைரியம் எல்லா ஒரு ஆசை தைரியம் தான் இத்தனை நாள் பொண்டாட்டிக்கு டீ போட்டேன் இப்ப பொண்டாட்டியே டீ போடுற சாமி ஆடுறீங்க நிறுத்துங்க நீ நிறுத்து சரிதான் பேசுறீங்க பேசுற என்னடி என்ன செய்வனா இப்ப பாருங்க நான் என்னடி பாக்குறது நீ பாருடி ஆட்சிட்டார் அண்ணாத்த அடிகிறார் வாங்கிக்கோ வாங்கிக்கோ புருஷோத்தமா தூள் கிளப்படா பாலே வாங்கம்மா வாங்க என்ன இப்படி அழுவுறீங்க குடும்பம்னா நாலும் தான் இருக்கும் இப்ப யாரும் உங்களை அடிச்சது தாலி கட்ட உங்க புருஷன் தானே நானா அடிச்சேன் இப்படி அது கடலப்பா பின்ன இந்த அஞ்சு வருஷ தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு தரம் கூட நான் அவரு கை நீட்டி அடிச்சது இல்ல ஆனா இன்னைக்கு அவரு அடிச்சுட்டேனே நீ போய் அவரு சமாதானம் பண்ணப்போ என்ன சார் ஆச்சு இல்ல எனக்கு வேலை இருக்குமா இப்படி பண்ற ஐயா சிகரெட்டுக்கு என்ன பண்ணுவ என்ன உனக்கு என்னடா பைத்தியமாடா ஏன் பைத்தியம் தான் சிகரெட் குடிக்குமா

அது என்ன பண்ணும் இது நைஸ் போடா போ குட் மார்னிங் மிஸ்டர் புரு ஷட் அப் என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு நீ பெரிய ஆளா இருக்கியா ஆமா நேத்து நைட் வீட்டுல கொண்டாடிட்டு உதவாயினீங்களே கண்ணு கீழே கருப்பா இருந்துச்சு சரியாயிடுச்சா சிவராமா இத பத்தி ஆபீஸ் ஸ்டாஃப் கிட்ட மூச்சு விட்ட உன் டிஸ்மிஸல் ஆர்டர் டைப் ஆயிடும் ஜாக்கிரத என்ன இது கையில சிகரெட் இழுக்கு இழுக்கு இன்பம் இறுதி வரை உன் ஐடியாவை கேட்க கேட்க இறுதி வரை துன்பம் தான் சிவராமா எஸ் அஞ்சு மணிக்கு மேல நீ எனக்கு குருவாரு நானே உனக்கு எத்தனை சிகரெட் பாக்கெட் வாங்கி தர தயவு செஞ்சு அந்த சிகரெட் இதுல போடு ஓகே சார் சாரி அஞ்சு மணிக்கு மேல நான் உனக்கு எல்லாம் செய்யறேன்டா தயவு செஞ்சு ஆபீஸ்ல தொந்தரவு படுத்தாதரா கவலைப்படாதீங்க புருஷோத்தமன் ஆமா உங்க மனைவி மத்த விஷயங்கள் எல்லாம் எப்படி மத்த விஷயம் சந்தோஷங்கள் ஜல்சாக்கள் தாம்பத்திய உறவுகள் நீ அத கேக்குறியா ரேஷன் கார்டுல நீ என்ன வாங்குற அரிசி சக்கரை ரவா ஏ ரேஷன் கார்டுல செக்ஸையும் சேர்த்துட்டாடாவா நிஜமாவா சொல்றீங்க ஆமாப்பா கட்டுப்பாடா இருந்தா தான் உடம்பு கட்டு மஸ்தா இருக்குமா செக்ஸ்னாலே வெக்ஸ் ஆகி போச்சுப்பா அதான் இந்த வயசுலயும் உங்க சம்சார பிகிரு தக்குற இருக்குது டேய் டென்ஷன் பண்ணாத தெய்வான உனக்கு அன்னி மாதிரி மன்னிச்சிருங்க அவளை வழி கொண்டு வரதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுடா அப்படின்னா ரேஷன் முறையை ஒழிச்சு ஓப்பன் மார்க்கெட் வேணும் சூப்பர் ஐடியா i

சார் டைம் என்னாச்சு சார் டைம் இங்கேயா இருக்கு தேங்க்யூ வாங்க சார் வாங்க வாங்க ஆமா உன் வீட்டுக்கு நான் வந்திருக்கேன் வாங்கன்னு வரவேற்க வந்துட்டேன் ஏண்டா இவ்வளவு மட்டமான லாட்ஜில கூட்டியாந்து வந்து ஒரே குட்டியும் புட்டியுமா இருக்க இங்க இவ்வளவு மட்டமான லாட்ஜுக்கு நீங்க வந்த விஷயம் உங்க சம்சாரத்துக்கு தெரிஞ்சாதான் உங்க மேல கோவப்படுவாங்க

அங்க உங்க வீட்டுக்காரர் இருந்தாரு அவரே அரஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல கொண்டாந்து லாக் அப்ல வச்சிருக்கமா உடனே வந்து பணத்தை கட்டி அவரை ஜாமீன் அழைச்சிட்டு போங்க தேய்வோ தேய்வோ சீரியான பனூ மாட்டே தெரியாம தப்பு பண்ணிட்ட தேய்வோ இப்புடி அசிலேமா ஒரு காரியம் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே வெட்கமா தெரியாம பண்ணிட்ட தெய்வம் இன்னு மன்னிச்சிடு பக்கத்துல புரண்டு வந்து பக்கத்துல படுக்கறீங்க இルメ கடைது வரைக்கும் உங்களுக்கு வேளைவே படுக்க தேய்வோ ரைடு வருன்னு એમ கண்டா தேய்வோ நான் ஒண்ணு நினைச்சேன் போலீஸ் ஒண்ணு நினைச்சிடுச்சு நான் சத்தியமா நான் நம்பு

ஆம்பளைங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பாங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறத விட்டுட்டு மாப்பிளைய பெட்ரூம்ல இருந்து வெளியே தூக்கி போட்டுட்டியே அவர் செஞ்சது சரியா சித்தப்பா ஆபீஸ்ல அவரை கண் காணிக்கிறதுக்கு சிஐடி வைக்கலாங்கறியா ஆபீஸ்ல ஒரு ஆள் கடிக்காம இல்ல போய்டுவா கடிப்பல்ல நீங்க ஏர்போர்ட் பண்ணுங்க ஆபீஸ்ல சரிமா

கூல்வுன் இதுக்கு மேல என்னடா கூல்டவுன் சார் நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க உங்க டென்ஷன் குறைக்க நான் இடத்துக்கு அழைச்சிட்டு போறேன் என்ன யோசிக்கிறீங்க உங்களுக்கு தெய்வத்தை அடக்கணுமா வேண்டாமா வாங்க